விக்ரமாதித்தன் 13வது கதை. யார் உண்மையான நண்பன்? விக்ரமாதித்தன் வேதாளத்தை மீண்டும் மரத்திலிருந்து தூக்கிச் சுமந்து சென்றார். வழியில் வேதாளம் 13வது புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு கிராமத்தில் மூன்று நண்பர்கள் இருந்தனர். அவர்கள் சிறுவயதிலிருந்து ஒன்றாகவே விளையாடி வளர்ந்தனர். ஒருநாள் அவர்கள் மூவரும் ஒரு வனத்திற்குச் சென்றபோது எதிர்பாராத விதமாக ஒரு விலங்கு அவர்களைத் தாக்க வந்தது. அப்போது முதல் நண்பன் பயந்து ஓடிவிட்டான். இரண்டாவது நண்பன் ஓடாமல் நின்று விலங்கை எதிர்த்தான். ஆனால் தன் உயிரை காப்பாற்ற மட்டும் போராடினான். மூன்றாவது நண்பன் மட்டும் தனது நண்பனை காப்பாற்ற முயன்றான். விலங்கினை மிரட்டியவாறு தனது உயிரை அபாயத்தில் வைத்தான். வேதாளத்தின் கேள்வி: இந்த மூவரில் யார் உண்மையான நண்பன்? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார்: முதலாவது நண்பன் தனது நண்பர்களை விட்டுவிட்டு தன்னை மட்டும் காப்பாற்ற ஓடிவிட்டான். அவனுக்கு நட்பின் அர்த்தமே இல்லை. இரண்டாவது நண்பன் தன்னை காப்பாற்ற போராடினான். ஆனால் மற்றவர்களை கவனிக்கவில்லை. ஆனால் மூன்றாவது நண்பன்தான் உண்மையான நண்பன். ஏனெனில் அவன் தனது உயிரை மறந்து தனது நண்பனை பாதுகாக்க முயன்றான். நட்பு என்பது தேவையில் உதவுவதால் நிரூபிக்கப்படுகிறது, வெறும் மகிழ்ச்சிப் பேச்சுக்களால் அல்ல. வேதாளம் சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.